யூஸ்வலாக ஒருமையில் பேச மாட்டேன். அவரை ஒருமையில் பேசுகிற அவன் இவன் பேசுகிற அளவுக்கு எனக்கு கோபம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கெட்ட வார்த்தையில் திட்டுற அளவுக்கு. இப்போ நான் இவ்வளோ விஷயம் பேசும்போது உங்களுக்கு சிரிப்பு வருது பார்த்தீங்களா? ஆனால் இவன் பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு சிரிப்பு வருதோ? கோபம் தான், வெறுப்பு தான் வரும்.
கோவம் கோவம்.
இந்த கோமாளித்தனத்தில் நீ ஊரில் இருக்கிறவனை பூரா வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க. அவனுக்கு என்ன நடிப்பு தெரியும், இவனுக்கு என்ன தெரியும், நடிப்பு தெரியும். ப்ரெஸ் மீட்டில் ஒரு 10 பேர் இருந்தா, நான் சார் நான் அவ்வளோ படிச்சிருக்கேன் சார், இது பண்ணியிருக்கேன் சார், நீ யாருக்கு இந்த பாப்புலாரிட்டி காட்ட விரும்புகிற? பொது மேடையில் ஒரு புதுசாக வந்த ஒரு விருந்தினர்கிட்ட நீ நாகரிகம் கருதி பேச தெரியல, நீ என்ன ஆங்கர்? உன்ன மாதிரி ஆளுகளை முதல்ல வந்து தூக்கி எறிஞ்சா மட்டும்தான். diwakar மாதிரியான ஒரு முட்டாள் வந்து இந்த சும்மா உட்காந்து இதெல்லாம் பண்ணுறதும் தப்பு. நான் திவாகரை பச்சையாகவே சொல்றேன். சசிகுமார் சார் ஒன்று சொன்னார் இந்த நடிச்சு காட்டும் போது, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க சார்? நான் அந்த ஃபிசியோதெரப்பி டாக்டர் சார், அந்த வேலையை பாருங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஜிபி முத்து என்னமோ ஆஹா நாங்கள் ஜிபி முத்து காணாமல் போயிட்டார். பவர் ஸ்டார் ஆஹா ஓஹோன்னாங்க, அந்த பவர் ஸ்டார் காணாமல் போயிட்டார். அது மாதிரி.
அக்கார்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Watermelon star diwakar. So இவரை வந்து ஸ்டாருன்னு சொல்லலாமா, இல்லாட்டி வந்து அவருக்கு தானே வச்சுக்கிற பட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவரை ஸ்டாருன்ற ஒரு அங்கீகாரத்தில் கொண்டு வராங்களே, இதுவே முதல்ல வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யூஸ்வலாக ஒருமையில் பேச மாட்டேன். அவரை ஒருமையில் பேசுகிற அவன் இவன் பேசுகிற அளவுக்கு எனக்கு கோபம் இருக்குது.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் கெட்ட வார்த்தையில் திட்டுற அளவுக்கு கோபம் இருக்குது. பவர் ஸ்டார்னு முன்னாடி ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம்.
பவர் ஸ்டார்னு ஒருத்தர் இருந்தார். லத்திகான்னு ஒரு படம் பண்ணார், 100 நாள் ஓடிச்சு.
ம்.
எல்லாரும் கலாய்ச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க. கோபிநாத் கூட்டச்சும் கோபிநாதே பங்கமாக கலாய்ச்சி விட்டு போயிட்டார். சார் என் மேலே இவ்வளோ பொறாமையிலாம் பேசுகிறீங்க சார் என்ன. இப்போ நான் இவ்வளோ விஷயம் பேசும்போது உங்களுக்கு சிரிப்பு வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஆனால் இவன் பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு சிரிப்பு வருதோ? கோபம் தான், வெறுப்பு தான் வரும்.
கோவம் கோவம்.
அதுக்கடுத்து பவர் ஸ்டார் வந்து சந்தானம் கூப்பிட்றாரு, சங்கர் சார் கூப்பிட்றாரு.
ம். ஐ படத்தில் கூப்பிட்டாரு.
ஐ படத்தில் கூப்பிட்டு வச்சு யாரா ஒருத்தன் பவர் ஸ்டார்னு ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு நுவான்சஸாக காமெடியாக ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னாலும் கூட அதில் ஒரு யூனிக்னஸ் வேணும்.
கண்டிப்பா.
பவர் ஸ்டார் யாரையும் காப்பி அடிக்கல சார்.
ம்.
பவர் ஸ்டார் அவர் ஸ்டைலில் ஏதோ ஒரு காமெடி பண்ணார், அவர் ஸ்டைலில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணார், அதை நம்ம பார்த்து ரசித்தோம்.
ம்.
நீ அடுத்தவனோட சீனை காப்பி அடிச்சு பண்ணிட்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய திரையுலக ஜாம்பவன் நான் தான், நடிப்பு அரக்கன் டாக்டர் diwakar அப்படின்னு நீ பேசுறியே. அதாவது இந்த அதிசய பிறவியில் ரஜினி சார் என்ன பண்ணுவாருன்னா, அந்த சாணியை உருட்டி அப்படியே சுற்றி அப்படி எறிவார், சவத்தில் போய் அடிக்கும்.
ஆமாம்.
இதை சுற்றி இப்படி எறிகிறது எங்கே போய் எறியணும், அங்கே அடிச்சாத்ததெல்லாம் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். சமீபத்திய சேனலில் நானுமே ஒரு 2-3 இன்டர்வியூவில் கேட்டுட்டேன்.
ம்.
சார் என்ன மாதிரிலாம் இங்கே நடிக்கிறதுக்கு யாரும் இல்லை சார், நான் ஸ்கூல் ட்ராமாவில் ஃபஸ்ட்டு சார், அதில் ஃபஸ்ட்டு. அப்போ மற்றவங்களும் எனக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கா? எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சு தானே இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அவன் வயிற்று பொழப்பு ஏதோ அங்கங்கே கிடைக்கிறத பண்ணிட்டு எப்பயாவது நம்ம தேறிட மாட்டோமான்னு இருக்கான். நீ என்ன பெரிய ஆள் பெருசாக வந்து அப்படிங்க வந்து எல்லாத்தையும் தாப்பி இது பண்ணிட்ட, ஒரு தடவை ஏதோ ஒன்று பண்ணிட்ட, அது ஏதோ இன்ஸ்டாவில் பாப்புலர் ஆயிடுச்சு, திரும்ப எத்தனை வருஷத்துக்கு தான் அதையே பண்ணிக்கிட்டே இருப்பேன். முதல்ல நீ இவ்வளோ பெரிய நடிகன்னு சொல்கிறீல்ல, நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன், எதுவுமே பண்ண வேணாம், நான் ஒரே ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன், நீ அதை பண்ணி காட்டு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஒன்றும் இல்லை சார், சார்லி சாப்ளின் நடிகர்களின் தந்தை, காமெடி நடிகர்களின் தந்தை.
ஆமா.
உலகத்தில் அவருக்கு இல்லாத கஷ்டம் எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தை பார்த்த மனுஷன் திரையில் நம்மளை சிரிக்க வைக்காத இடங்களே கிடையாது.
கண்டிப்பா.
சமூக சிந்தனையாக இருக்கட்டும், அவருடைய நடிப்பர், அவருடைய வாக்கு ஒன்று இருக்கும் தெரியுமா?
ஆமா.
அந்த வாக்கு அவர் நடக்க சொல்லுதுங்க சார். நீ வாட்டர்மெலன் ஸ்டாரு, அந்த ஸ்டார், இந்த ஸ்டார்னு பேசுகிறீங்கள, நீ சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு சின்னதாக அப்படி நடக்க சொல்லுங்க பார்க்கலாம், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த வாக்கு இந்த வாக்கு கரெக்டாக இருக்கா? கமல் சாரே ட்ரை பண்ணி முடியல.
ம்.
கமல் சாரே ட்ரை பண்ணி முன்ன புன்னகை மன்னன் சாப்ளின் செல்லப்பான்னு சொல்லி அந்த வாக்கு ட்ரை பண்ணியிருப்பாரு, முடியலை. அப்படிப்பட்ட ஒரு வாக்கு நீ அதை பண்ணிடுறேன், நான் ஒத்துக்கிறேன், நீ பெரிய நடிகர்னு. சும்மா வந்து நான் பெரிய இது நடிப்பு ஆளுமை, நடிப்பு சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு நீ பண்ணுறதே ஒரு எப்படி சொல்கிறது கோமாளித்தனம்.
ம்.
இந்த கோமாளித்தனத்தில் நீ ஊரில் இருக்கிறவனை பூரா வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க. அவனுக்கு என்ன நடிப்பு தெரியும், உனக்கு என்ன தெரியும் நடிப்பு தெரியும்? ப்ரெஸ் மீட்டில் ஒரு 10 பேர் இருந்தா, நான் சார் நான் அவ்வளோ படிச்சிருக்கேன் சார், இது பண்ணியிருக்கேன் சார், நீ யாருக்கு இந்த பாப்புலாரிட்டி காட்ட விரும்புகிற? மக்கள் தெளிவாயிட்டாங்க, ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நீ காமெடி கோமாளிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
ம்.
தெரிஞ்ச நீ திரும்ப திரும்ப பண்ணி நான் பெரிய ஆளுன்னு காட்டாத, அது ஒரு ஹேட்டர்ஸை ஃபார்ம் ஆகும்.
அதான் சார், வருஷம் வருஷம் ஒரு கிறுக்கங்கிட்ட மாட்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு டயலாக் இருக்குங்களா? அது உண்மையிலேயே ப்ரூவ் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் கிளம்பி வந்துகிட்டே இருக்காங்க. அதுல சொல்ல போனா வந்து ஜிபி முத்து இந்த வரிசையில இருந்தார். ஆனா வந்து அவர் வந்து வீடியோல எப்படி பேசினாரோ உண்மையிலேயே ஒரு தங்கம் மாதிரி தானே சார் அவர் இருக்காரு.
சார் ஜி
அவரோட விஷயம் வேற. ஆனா வந்து diwakar, kaathu karupu kalai இவங்கெல்லாம் பேசுறது வந்து சமூக ஊடகத்துக்கும் அதுக்கப்புறம் அதுல பாக்குற பார்வையாளருக்கும் எவ்வளவு பெரிய ஒரு மனசு வந்து பாதிக்குது.
இல்லை diwakar ஒன்றுன்னா அந்த kaathu karupu kalai இருக்கானே, அதாவது நீ ஒரு ஆங்கர்ன்றது ஒரு பெரிய ஒரு எப்படி சொன்னால் ஒரு வேலிடான ஒரு வேல்யூபிளான ஒரு ப்ரொஃபஷன் சார். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்க, நீ டபுள் மீனிங்கில் பேசி ஒரு ஆங்கரை நீ கொச்சப்படுத்துற இல்லை.
ம்.
கேள்வி கேட்குறவன் வந்து சென்சிபிளாக இருக்காம்போது தான் சார் பதில் சொல்கிறான், இன்னும் ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லுவான். நீயே கிறுக்குத்தனமாக பைத்தியக்காரத்தனம், நீ வீட்டில் வந்து யார் கூடயோ பேசு, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசு, உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசு, இல்லை யாருக்கிட்டையோ நீ உட்காந்து இரவுல வந்து பார்ட்டியில் பேசு, என்ன வேணாலும் பேசு.
ம்.
இது அதுக்கு தான் கேளிக்கை விடுதின்னு பேர் வச்சுருக்காங்க.
ம்.
என்ஜாய் பண்ணிட்டு பேசு. அதை நீ படம் எடுத்து கூட வெளியே ரிலீஸ் பண்ணு. நீ பொது மேடையில் ஒரு புதுசாக வந்த ஒரு விருந்தினர்கிட்ட நீ நாகரிகம் கருதி பேச தெரியல, நீ என்ன ஆங்கரு, உனக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? உன்ன மாதிரி ஆளுகளை முதல்ல வந்து தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் இப்போ நல்ல நல்ல பேர் சென்சிபிளாக கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு வேல்யூ கிடைக்கும். இப்போ எல்லாரும் என்ன ஆகுதுன்னா அட்டென்ஷன் சீக்கிங்கில் உடனே வந்து காமெடி பண்ணுறான்டா, கலாய்க்கிறான்டா, டபுள் மீனிங்கில் பேசுகிறான்டா, அதுவும் தப்பு. diwakar மாதிரியான ஒரு முட்டாள் வந்து இந்த சும்மா உட்காந்து இதெல்லாம் பண்ணுறதும் தப்பு. நான் திவாகரை பச்சையாகவே சொல்கிறேன், ஒரு முட்டா, முன்னா நம்பர் முட்டா பையன் எப்படி சார் உட்காந்து அது இது அப்படி இப்படின்னு சொல்லி பேசி ஒரு நல்ல நடிகனுக்கு உண்டான மதிப்பு இருக்கு இல்லையா, நடிச்சு காட்டு. நானே ஒரு watermelon star, எனக்கு மக்கள் கொடுத்த பட்டம் சார், அது கொடுத்த பட்டம் சார். ஐயோ எல்லாத்துலேயுமே அந்த இதைத்தான் வந்து கலாய்க்கிறாங்கன்னு தெரிஞ்சு நீ அக்செப்ட் பண்ணிக்கிறீல்ல.
நீ என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுற? நான் இப்போ எப்படியாவது பெரிய ஆளாகணும், எப்படியாவது மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு.
ம்.
அதுக்கு தான் சசிகுமார் சார் ஒன்று சொன்னார், இந்த நடிச்சு காட்டும் போது, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க சார்? நான் அந்த ஃபிசியோதெரப்பி டாக்டர் சார், அந்த வேலையை பாருங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்பயே புரிஞ்சுக்கிறணும், நல்ல தெளிவான சிந்தனை உள்ளவனாக இருந்தால், எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாத மனநலம் சிறந்தவனாக இருந்தவனா அடுத்த செகண்டே யோசிச்சுட்டு அதை விட்டுட்டு வேறு லெவல் ஆஃப் மெத்தட் ஆஃப் ஆக்டிங்கில் போயிருப்பான். அதுவும் கிடையாது. காத்துக்கருப்பு வச்சு ஏன் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து அங்கெல்லாம் பேசுகிறவங்க பேசுன்னு கூப்பிட்டாங்கன்னா உன்ன மாதிரி ஆளுகளால் நல்லா எங்களுக்கு சான்ஸ் போயிடுதுல்ல.
கரெக்ட்.
அதுக்கு அவங்க மட்டும் காரணம் கிடையாது, அந்த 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 நிறுவனமும் ஒரு காரணம்.
ம்.
இவன் வச்சா ஏதோ நமக்கு யூஸ் வருதுப்பா, லாபம் வருதுப்பான்னு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குன்றதுக்காக வந்து உங்களுடைய நேர்மையான நியாயமான ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டுருவீங்களா?
வியூஸ் வருது.
உங்கள் ரெப்புடேஷனையும் உங்கள் டிக்னிட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு ப்ரொஃபஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது எத்தனை நாளைக்கு அந்த 10 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்?
ம்.
அன்பே சிவத்தை நீங்கள் நான் கொண்டாடுறேன் அப்படின்னா, என்றைக்கோ இருந்த சார்லி சாப்ளின் இன்னும் கொண்டாடுறேன்னா அவங்க அவங்க தொழிலில் நேர்மையாக இருந்தாங்க, அதனால் கொண்டாடப்பட்டாங்க. இன்னமும் நம்ம யாரோ ஒருத்தவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்னா அது வந்து காலம் கடந்து பேசுதுன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷன் தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ப்ரொஃபஷனை நம்ம வந்து கரெக்டாக மரியாதையாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு ஒரு மரியாதை, இல்லைன்னா அந்த மரியாதையே போயிடும். இவங்க ரெண்டு பேருக்கும் மரியாதையே கிடையாது.
கண்டிப்பா. Okay sir. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கருப்புன்ற அந்த டீசர்ல வந்து எவ்வளோ மாசான விஷயங்கள் இருக்கு. அதுல suriya வந்து ஆஸ் யூசுவல் அவர் கஜினி ஸ்டைல்ல வந்து வாட்டர்மெலன் சாப்பிடுற மாதிரி இந்த கை காட்டுற மாதிரி ஒரு சீக்வென்ஸ் இருக்குது. ஆனா அந்த சீக்வென்ஸ் திவாகரை பார்த்தா காப்பி அடிச்சாங்கன்ற மாதிரி அவரே நினைச்சுக்கிட்டாரு.
இல்லை, நான் இன்னொரு வீடியோவையும் சொல்லியிருக்கேன் சார். இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸுக்கு வந்து கமலஹாசன் யார் அப்படின்னா முன்னாடி சொன்னேன். கமலஹாசன் யாருன்னா பிக் பாஸ் ஆங்கரிங் பண்ணுவார்ல, அவர் தானே விக்ரம் படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னா. ஸோ அவங்களுக்கு வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
முன்னாடி பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுக்கு உங்கள் டிஜிட்டல் மீடியா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வேல்யூவான ஒரு உலகம் இல்லாத வரைக்கும் நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயோ பிரிண்டிங் மீடியாலையோ இல்லை டாக் டு டாக்லேயோ நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. எவனும் எவன் கூடயும் பேசுறது கிடையாது. எல்லாருமே இன்ஸ்டாவில் தான். இங்கே பக்கத்தில் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாலும் அங்கே இன்ஸ்டாவில் தான் பேசுவாங்க, இங்கே இன்ஸ்டாவில் தான் பேசுவாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் தான் பேசுவாங்க. ஏன் நேரில் பார்த்து பேச முடியாதா?
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரி பற்றி இல்லை. இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்குறோமா, அடுத்து ஸ்வைப் பண்ணுறோமா, அடுத்த ரீல் பார்க்குறோமா, ஸ்வைப் பண்ணுறோமா, இப்படியே தான் போய்கிட்டே இருக்க தவிர மைண்டு ஏதாவது ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணி அதை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போயிடுச்சு. அந்த கல்ச்சர் வேல்யூ போயிடுச்சு. இப்போ watermelon star ட்ரெண்டிங்கில் இருக்காருன்னா அதை பார்த்து தான் suriya பண்ணார் அப்படின்னு ஒன்று வரும்.
ம். ம்.
நியாயமாக அவரை பார்த்தது இவரே ஆட்டையை போட்டார்.
ஆமா.
அவர் என்ன பண்ணார், இவர் சார் அவரோட நான் சூப்பராக பண்ணேன்னு இந்த இது ஒன்று அளந்து விடுது. இப்படி இருக்கும்போது suriya வச்சு பண்ணுறாருன்னா அது வந்து ட்ரேட் மார்க். அது ஆக்சுவலாக ஏஆர் முருகதாஸ் ஒரு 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 சென்சிபிளாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பணக்காரன் அந்த இடத்துல வந்து மற்றவங்களும் பார்த்து இது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சென்சிபிளாக அந்த சீனை எவ்வளோக்கு எவ்வளோ கன்வே பண்ணணுமோ பண்ண ஒரு விஷயத்த எவ்வளோக்கு எவ்வளோ எப்படின்னா கெடுத்து கீரை விதையாக்கி வைக்கணுமோ அப்படி ஒன்று வச்சிருக்காரு இந்த diwakar ஒருத்தர்.
ம். ம்.
ஒரு பேர் டாக்டர் வேறு, அதான் இந்த டாக்டர் பூரா விட்டா கிறுக்காக்கிடுவாங்க போடா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ இவரை பார்த்து அவர் எடுத்திருக்காரா? நியாயமாக பார்த்தா வந்து ரிக்ரியேஷன் சீன் suriya பண்ணியிருக்க தேவையில்லை. பட் அதே பண்ணாலும் suriya பண்ண சீன், நீ யார் இடையில வந்துட்டு நான் வந்து பண்ணது அவர் காப்பி அடிச்சு பண்ணுறாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்க அப்படின்னா இது ஆக்சுவலாக இது தப்பான ஒரு விஷயம்.
ம். ஆமா.
இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இனிமேல் வந்து யாராவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே வந்துட்டு இவங்க பண்ணதை வச்சு தான் இந்த ரீல்ஸ் ஏதாவது பார்த்துட்டு இந்த ரீல்ஸ் இருந்தாப்பா அது வந்துருச்சு வரும். இது ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு அந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே தெரியாது.
கண்டிப்பா.
யாராவது ஒருத்தவங்க வந்து ஹைப்பு கொடுத்து இப்போ தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஹைப் கொடுத்து, ஏய் தளபதி படம் தளபதி படம் தளபதி படம் தளபதி படம் அடிச்சு பிடிச்சி போவாங்க. ஆனால் தளபதி படம் ரிலீஸ் ஆனவனுக்கு தான் தெரியும் அந்த டயத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, அது ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ கொண்டாடப்பட்டுச்சு அப்படிங்கிற உண்மையான கொண்டாட்டம், உண்மையான அந்த புலங்காயுதம்ன்றது அவனுக்கு தெரியும்.
ம். ஆமா.
இந்த இடையில இருக்கிறவங்க என்ன தெரியுமா, யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சுட்டு அந்த சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் காமிச்ச உடனே ஒரு பிரமிப்பாக பார்க்கும், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாக்லேட் சாப்பிட்டு சொன்னே அது மறந்துடும், யார் வாங்கி கொடுத்தா என்ன வாங்கி கொடுத்தாங்கிறது மறந்துடும்.
ம்.
அது மாதிரி தான் இது. இப்போ எல்லாருமே வந்து இந்த ட்ரெண்டுக்கு அடாப்ட் ஆகி பழகுனதுனால இதை வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து என்றைக்குமே நான் திரும்ப சொல்கிறேன் சார், லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு விஷயம் நிற்கணும்னா ரியாலிட்டியும் உண்மையும் மட்டும்தான் நிற்கும்.
ம்.
இப்போ suriya பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அந்த படம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும், diwakar ஒரு டம்மி பீஸ்ரா அப்படின்னு. ஸோ அதனால் வந்து அதை நம்ம வந்து அவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி ஒரு பெரிய ஆளாக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே.
அப்படியே சில விஷயங்களை இந்த பொல்லாதவங்க சொல்கிற மாதிரி அவனை அப்படியே விட்டுறணும், இவனையெல்லாம் தூக்கி வச்சு இது கொண்டாடக்கூடாது. அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வீடியோவை பார்த்துட்டே போயிடலாம். இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு மீடியாவில் வச்சு செஞ்சுட்டாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நாலஞ்சு மீடியாவில் நானும் வச்சு செஞ்சுட்டேன்.
ம்.
எல்லா இடத்துலையும் இந்த பைத்தியக்காரனை வச்சு என்னையா பண்ணுறது அப்படின்னு கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரும். அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. இது ட்ரெண்டு மாறணும் அப்படின்னா இதுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் மாறும்.
எவ்வளவோ டேலண்டான பீப்புள்ஸ், இயக்குனர்கள், எவ்வளோ நடிகர்கள் வந்து இந்த கோடம்பாக்கம் ஏரியால, வளசரவாக்கம் ஏரியால, சாலிகிராமம் எல்லா இடத்துலயும் வந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க சான்ஸுக்காக. பட் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு diwakar போன்ற ஆட்களுக்கு வந்து ஈஸியா கிடைச்சிருது. படத்துக்கு அப்ரோச் பண்றாங்க. வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. இது உண்மையிலே எப்படி ஆரோக்கியமா இருக்கா சினிமா தான்?
இப்போது சினிமாவில் வந்து 80% வந்து சினிமா, 20% கமர்ஷியல் அப்படின்னு இருந்த காலகட்டங்களில் கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த 20% கமர்ஷியல் அப்படிங்கிறது என்னென்னா, நான் சொல்கிறது ஒரு 2000 வரைக்குமே, 2000க்கு அப்புறம் இல்லை, 2000 வரைக்குமே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் சாங் ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போ Silk Smitha, Anuradha, Jayamalini, Disco Shanthi, up to Mumaith Khan, இந்த மாதிரி வரிசையாக யாராவது ஒரு ஐட்டம் சாங் ஒன்று உள்ள ஃபீடிங்லேயே போயிருக்கும். மணிசார் படத்துலேயே வந்து செப்டம்பர் மாதம் சாங் எதுக்குன்னு தெரியாது.
ஆமா.
குரு படத்தில் வந்து மையா மையா சாங் எதுக்குன்றது தெரியாது. ஹம்மா ஹம்மா சாங் எதுக்குங்கிறது தெரியாது. அதெல்லாம் வந்து என்னென்னா 80% story plot, 20% commercial plot. அந்த கல்ச்சரில் இருந்த வரைக்குமே நமக்கு சப்ஜெக்டை பற்றி தான் அதிகமாக யோசிப்பே தவிர அந்த கமர்ஷியல் பிளாட்டை வந்து ஹாட்டஸ்ட்டில் போயிடும், மற்றதெல்லாம் இதுக்குள்ளே போயிடும்.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கிற கல்ச்சரில் எல்லாமே ரொம்ப ஓப்பன் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த 20% கமர்ஷியலுங்கிறது வந்து அன்னைக்கு வந்து அது வந்து ஒரு ட்ரெஸ் கோட் சென்ஸில் வேரியேஷன் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரெஸ் கோட் சென்ஸில் அப்படி வேரியேஷனே கிடையாது. எல்லாமே glamour plus modern, semi modern, tradition சொல்லி எல்லா கல்ச்சருமே உள்ள மிக்ஸ்டப் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு வெரைட்டி தேவைப்படுது. இப்போ ஸ்டோரி பிளாட்டையும் தாண்டி வெரைட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் நம்ம உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் ஆஃப்டர் கோவிட் வந்து என்னென்னா டோட்டலாகவே எல்லாமே வந்து எல்லாரும் படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆடியன்ஸ் உள்ளே புல் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சில லூசுகளை வேறு வழியே இல்லாமல் உள்ளே கொண்டு வந்து ஏய் இவனும் வரான்டா சும்மா கலாய்க்கலாம்டா அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா இன்றைக்கி படம் பார்க்குற சென்சஸ் எடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், யங்கர் கப்புள் தான்.
ஆமா.
இதை தாண்டி 30+க்கு மேலே இருக்கிறவங்க கூட பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரேரு.
அந்த 14 or 15 to 30க்குள்ளே இருக்கிற அந்த கல்ச்சர் மட்டும்தான் அதிகமாக உள்ள வராங்க. ஸோ இப்போ அவங்களுடைய அட்டென்ஷனை உள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில பைத்தியங்களை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுறாங்க. இது சினிமாவின் சாபக்கேடுன்னா ஆமாம், இது சாபக்கேடு தான்.
ம்.
ஆனால் இது இவ்வளோ நாள் நிற்காது. என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மாறும். செல்வராகவன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் லவ் சப்ஜெக்ட் வேறு மாதிரி இருந்துச்சு.
ம்.
செல்வராகவன் வந்ததுக்கப்புறம் லவ் சப்ஜெக்ட் டோட்டலாக மாறிச்சு. தனுஷுங்கிற ஒரு நடிகன் உள்ளே வராத வரைக்கும் நடிகன்னா இப்படித்தான் ஒரு அடைமொழியோட அடையாளத்தோடு இருந்தாங்க. அதெல்லாத்தையும் உடச்சி தனுஷுங்கிற ஒரு நடிகன் வரும்போது எல்லாமே மாறிச்சு. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறி. இப்போ சாயா பேங்கர் வர்றதுக்கப்புறம் என்னையா வந்து வெறும் ஆல்பம் சாங் பண்ணவனுக்கு 8 படம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அனிருத்துக்கு போட்டியா சாயா பேங்கர்னா அதுவும் கிடையாதியா அப்படின்னு சொல்லி மதுரை ஆஸ்பத்திரியில் பாட வைக்கிறாங்க. ஸோ ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது சில நேரங்களில் எப்படி சொல்கிறதுனா, நெல்லுக்கு பாயிறது கொஞ்சோண்டு புல்லுக்கு பாயட்டுன்னு ஊரில் சொல்லுவாங்க.
ஆமா.
அது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு பாஞ்சிட்டு தான் போகுது. இப்போ ஜிபி முத்து என்னமோ ஆஹா நாங்கள் இப்போ ஜிபி முத்து காணாமல் போயிட்டார்.
ம்.
பவர் ஸ்டார் ஆஹா ஓஹோனாங்க, அந்த பவர் ஸ்டார் காணாமல் போயிட்டார். அது மாதிரி இவரும் காணாமல் போயிடுவார். அது போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுவாங்க சார். ஒரே இதை நீங்கள் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? 11 நாள் போர் அடிச்சிடும்.
ம்.
ஒரே ஹோட்டல் நீங்கள் டெய்லி சாப்பிட முடியுமா?
இல்ல.
என்றைக்கா ஒரு நாள் வேறு டேஸ்ட்டு மாற்றணுன்றதுக்காக போவீங்கல்ல, அது மாதிரி நினச்சிக்கோங்க, விட்டுருவோம்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.